காணாமலாக்கப்பட்ட குடும்ப உறவுகள் சங்கத்தினுடைய தலைவி யுவராசா கனகரஞ்சினி. சென்ற பதினோராம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலோடு எங்களுடைய இந்த kilinochchi மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தை வந்து நாங்கள் புனரமைப்பு செய்த நாங்கள். காரணம் என்னவென்றால், ஏற்கனவே இருந்த நிர்வாகம் செயல்பட ஒரு தனித்து தான் அவ செயல்பட்டு கொண்டிருந்தால் அவருக்கு ஒரு ஒத்துழைப்பில்லை, ஒரு நிர்வாக கட்டமைப்பு கொண்டு செல்ல முடியாத தனித்து செய்கிறபடியால் தலைவரும் செயலாளரும் தான் அதில் செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள். உண்மையாகவே ஒரு பதிமூன்று பேரோட கட்டமைப்பாக இருந்தால்தான் எங்களுடைய இந்த தூர நோக்கு பயணத்துக்கான முடிவை நாங்கள் பெறலாம். உண்மையாகவே அது சரியான கட்டமைப்பாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பல மாவட்டங்களிலே சிறு சிறு பிரச்சனைகளை இலங்கை அரசு தரப்பாலும் புலன இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற ஒரு சில உறவுகளாலும் பிரிவினைகள் ஏற்பட்டு நிறையவே இந்த ஒற்றுமை எங்களுடைய இந்த போராட்டத்தை இழிவடைய செய்வதற்கு பல வழிகளாலும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள், நடந்து கொண்டும் இருக்குது. காரணம் வந்து பல அமைப்புகள் நிறுவனங்கள் கூட அதை தாங்கள் கையாண்டு கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு நோக்கோட இந்த போராட்டத்தை நளினப்படுத்துகின்றார்கள். ஆகவேதான் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு மாசி மாதம் இருபதாம் தேதி தொடங்கிய இந்த போராட்டமானது முப்பத்தி ஆறாவது கூட்டத்தொடரில் இருந்து இத்த வரைக்கும் அந்த எங்களுடைய உண்மை நிலைமைகளை அங்கே எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் போக முடியாத தருவாயிலும் கூட நாங்கள் எங்களுடைய வலிந்து எட்டு மாவட்டத்தினுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய அந்த லெட்டர்பெட்டிலே நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய உண்மையான அறிக்கையை. அந்த அறிக்கை மூலம் எங்களுக்கு இந்த முறை நாங்கள் ஜெனிவா போய் வந்த போது ஒரு அந்த எங்களுக்கான ஏதாவது ஒரு சாதகமான பதிலை அவர்கள் தருவார்கள், அவர்களுடைய பேச்சிலே நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவேதான் இதை எல்லாரும் தாங்கள் கடைசி நேரங்களிலே தாங்கள் கையாள வேண்டும் என்றும் முனைப்பாக நினைக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினுடைய நாங்கள் பல வலிகளையும் பல அவமானங்களையும் பல விசாரணைகளுக்கும் ஆளாகித்தான் இந்த போராட்டத்தினை இந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே எட்டு மாவட்டத்தினுடைய அந்த கட்டமைப்புகளையும் ஒன்று சேர்த்து எங்களுடைய தூரநோக்கு பயணத்தோடு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதற்காகவும் kilinochchi மாவட்டத்திலேயே தொடங்கின இந்த போராட்டம் நலிவடைந்து போய் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களோட kilinochchi கந்தசாமி ஆலயம் ஒன்றிலே தொடங்கிய இந்த போராட்டமானது தற்சமயம் நலிவடைந்து போய் பாதிக்கப்பட்ட உறவுகள் கூட ஒன்றிணைந்து செயற்பட முடியாத அளவுக்கு அந்த நிர்வாகம் இருந்திருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் அதை ஒரு நிலைப்படுத்தி ஒரு சரியான ஒரு நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். அதை புனர் புனரமைப்பு செய்து அந்த நிர்வாக ஒழுங்கு கட்டமைப்புகளை சீராக்க வேண்டும். அந்த ஒரு நிர்வாக கட்டமைப்புக்குள் இந்த நிர்வாகங்கள் இயங்க வேண்டும் என்பதற்காக அந்த போர் அந்த தெரிவினை மேற்கொண்டிருந்த நாங்கள். உண்மையாகவே பாதிக்கப்பட்ட உறவுகளாலே அந்த நிர்வாகம் தெரியப்பட்டு முனீஸ்வரன் செல்வநாயகி தலைவராகவும் யோகேஸ்வரன் விஜயலட்சுமி செயலாளராகவும் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள், பாதிக்கப்பட்ட உறவுகளால். அதை தொடர்ந்து உறுப்பினர்களும் பதினொரு பேரை தெரிவு செய்திருக்கிறார்கள். இனிமேல் இந்த பதினொரு பேரும் இந்த தலைவர் செயலாளரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக ஒருநிலைப்படுத்தி இந்த போராட்டத்தை வலுவடைய வலுவடைய செய்ய வேண்டும். நாங்கள் இந்த கடைசி நேரத்திலே இந்த வருகின்ற செப்டம்பர் அறிக்கையை எதிர்பார்த்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இருந்தும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அன்று அந்த சலைப்பாலை வெளியிட்ட அந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதில் வந்து சரியான முறையில் எங்களுக்கு தீர்வு தருமான்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சில அழுத்தங்களை கொடுத்திருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தி எங்களுக்கான வழிகள் நீதி கிடைக்கப்பெறுவதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. சர்வதேச மன்னிப்பு சபை செயலாளர் நாயகம் அந்த இடத்திலே வருகை தந்திருந்தார். அவரோடும் நாங்கள் பதினேழாம் தேதி மாலையிலே ஒன்றிணைந்து எட்டு மாவட்டமும் ஒன்றிணைந்து நாங்கள் அதிலே பேசியிருந்தோம். எங்கள்ட பிரச்சனைகளை அவருக்கு தெளிவாக கூறியிருக்கிறோம். அதில் வந்து உள்ளக பொறிமுறைகளுக்கோ அல்லட்ட கலப்பு உள்ளக பொறிமுறைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமலும் கலப்பு பொறிமுறை என்ற நாங்கள் போவதற்கும் அப்படி என்றால் நாங்கள் போகலாம் என்று கூறியிருக்கிறோம். உண்மையாகவே நாங்கள் சர்வதேசத்தினூடான ஒரு நீதி பொறிமுறை கலப்பு பொறிமுறையை தான் எதிர்பார்த்திருக்கிறோம். இலங்கை அரசிடமோ அல்லட்டா இலங்கை அரசு சார்ந்த அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அந்த அமைப்புகளுடையோ நாங்கள் தொடர்பு வைக்க விரும்பவில்லை. எங்களுக்கு நீதியும் கிடைக்காது. ஒட்டுமொத்தமாக இந்த இன அழிப்பு நடந்ததை அவர் அன்றைய தினம் நன்கு அறிந்து கொண்டிருக்கிறான் என்று எங்களுக்கு கூறியிருக்கிறான். இருந்தும் இந்த kilinochchi மாவட்டம் வந்து இந்த தலைவர் செயலாளரோட எங்களுடைய இந்த தூரநோக்கு பயணத்தை சரிவர கொண்டு போகும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கான செயற்பாடுகளிலும் நாங்கள் தொடர்ச்சியாக ஈடுபடுவோம் என்பதை இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மண்டியிட்டு மன்னிப்பு மன்னிப்பு கோரப்பட்டிருக்கிறது. இதை பற்றி அவரிடம் நீங்கள் பேசும்போது அவர்கள் என்ன கூறினார்கள்? நீங்கள் அந்த மன்னிப்பை பொறுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அவ மன்னிப்பு என்று கேட்க மன்னிப்பு அவ கூறியிருக்கிறா. அவ உண்மையாகவே இவ்வளவு காலமும் அறிந்தும் அறியாமலும் இருந்தது மாதிரி தான் எங்களோட பேசியிருக்கிறா.
அந்தந்த பதவிகளில் இருக்கிறவர்கள் தங்களுடைய பதவிகளையும் அயல்நாட்டு ஒற்றுமைகளையும் தான் அவர்கள் பார்ப்பார்கள். இப்போ ஒரு அரச உத்தியோகத்தில் இருக்கிறவர் கூட தன்னுடைய அரச ஊழியர்களை காப்பாற்றத்தான் பார்ப்பார்கள். அதே போல அவவும் அறிந்தும் அறியாமலும் அந்த தன்னுடைய பதவிக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்டிருக்கலாம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்லே அந்த இடத்திலே வந்து மக்களுடைய கண்ணீரையும் அந்த அந்த இடத்திலே நடந்த உணர்வு பூர்வமான அந்த புனித பூமியிலே நடந்த விடயங்களையும் அவ வச்சுக்கொண்டு அவருக்கு நன்கு புரியுது ஒரு இனப்படுகொலை தான். நான் அவருக்கு இறுதியாக கூறியிருந்தேன், நீங்கள் இனப்படுகொலை என்றதை உறுதிப்படுத்துங்கள் என்று. உண்மையாகவே அவ அதை ஓரளவுக்கு ஏனும் ஏற்றுக்கொள்ளுகிற மாதிரி தான் அவ அந்த மீடியாவை செய்திருந்தார்.
குறிப்பிட்டாக ஐநா சரி, வேறு வேறு நாடுகளும் சரி, ச சர்வதேசமும் சரி, மனித உரிமையும் சரி, ஒவ்வொரு முறையும் ஒரு அறிக்கை விடுவதாகவே அவன் தென்பாடாக இருக்கின்றது. இதுவரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்டதற்கான எந்த தீர்வும் நீங்கள் பெற்றுள்ளீர்கள்?
எதுவித தீர்வும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. உண்மையாகவே நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த பிற்பாடு தொடக்கம் இன்று வரை பெரிய அறிவாளிகள், பெரிய பெரிய இதா நாட்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தையோ இல்லாட்டா Tamil மக்களுக்கான தீர்வையோ இந்த பாராளுமன்றம் பாராளுமன்றம் செஞ்சு தந்த செல்வா கூட கடைசியாக கூறியிருந்தார், தமிழர்களை கடவுள்தான் காப்பாற்ற வேணும் என்று. அதே போல பல பேர் அரசு அரசியலோட சம்பந்தப்பட்டவர்கள் இதிலே பங்கு கொண்டு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தனர். இறுதியாக பிரபாகரன் கூட பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருந்தார். ஒரு ஒரு கொடூரமான யுத்தத்தையும் இலங்கை அரசோட புரிந்து எங்களுடைய எத்தனையோ லட்சம் மக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். அதோட அவருடைய நிலைப்பாடும் இன்று வரைக்கும் என்னவென்று தெரியாமல் இருக்கிறது. இருந்தும் கூட வடக்கு கிழக்கிலே மட்டுமல்ல, இலங்கை பூராம் இருக்கிற ஒட்டுமொத்த Tamil இனத்துக்கும் ஒரு இந்த ஒரு கொடூர ஆட்சி தான் நடந்து கொண்டு, கொடூர ஆட்சிக்கு மத்தியிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் சர்வதேசத்திலே மனித நேயங்களை நேசிக்கின்ற அத்தனை நாடுகளும் ஒன்று கூடி எங்களுக்கான தீர்வை தர முன்வர வேண்டும். ஒற்றுமையாக ஒருமித்து ஒரு ஜனநாயக முறையிலான ஒரு தீர்வை பெற்றுத்தர அவர்கள் முன்வர வேண்டும். இந்தியா உட்பட தங்களுடைய நாடுகளின் நலனுக்காக, தங்களுடைய பொருளாதாரங்கள் இதற்காக அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். உண்மையாகவே இலங்கை யுத்தம் வந்து உள்ளூர் யுத்தமாக இருந்தாலும் இலங்கையிலே நடந்த இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பும் உள்ளூருக்குள்ள இனத்துக்குள்ள நட இது இனத்துக்குள்ள நடந்தது. உள்ளூர் ஒருவருக்கொருவர் அவர்களுடைய இனப்ப இன இனப்பாட்டுக்குள்ளே நடக்கவில்லை. இது இது இனத்துக்குள்ளே நடந்த ஒரு கொடூர இன அழிப்பு. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன அழிப்புன்றதை இந்த உலக நாடுகள், மனித நேயங்களை நேசிக்கின்ற நாடுகள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்றதுதான் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை.
குறிப்பாக வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி இலங்கையின் ஜனாதிபதி kilinochchi வருகின்றார். அந்த நேரங்களில் நீங்கள் அவர் அவருக்கான கடிதம் வகையில் வழங்க உத்தேசம் இருக்கின்றதா, இல்லாட்டி எதிர்ப்பும் செய்யக்கூடியது இருக்கின்றதா?
ஏற்கனவே நீங்கள் எல்லாரும் எங்களோட இருந்து இரவு பகலாக பயணித்து இந்த எங்களுடைய இந்த உண்மைக்கு நீதிக்குமான இந்த போராட்டத்தை வெளியுலகுக்கு எடுத்து சென்ற உங்களுக்கு தெரியும். இலங்கை அரசாங்கத்தோடு நாங்கள் எத்தனை தடவை பேசியிருக்கிறோம். அவர் இலங்கை ஜனாதிபதியாக இருந்தவர்களை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இப்போ மைத்திரிபால சிறிசேனாவை எல்லாம் நாங்கள் மூன்று நான்கு தடவை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் அவரால் அந்த அர இலங்கை அரசால் உருவாக்கப்பட்ட பன்னெண்டு ஆணைக்குழுக்களுக்கு மேலே நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அதை விட கடைசியாக அஞ்சு பேருடைய உண்மையான சுயவிவர கோவையை நாங்கள் கையளித்த உண்மை சாட்சியங்களோடு உயிரோடு இருக்கிறவர்களுடைய உண்மை சாட்சியங்களை கையளிச்சிருக்கிறோம். மூன்று மாத கால அவகாசத்துக்குள்ளே மூன்று மாத காலத்துக்குள்ளே எங்களுக்கான தீர்வை தர வேணும் என்று அங்கே கோரி இருந்தோம். இன்றைக்கு நான்கு வருடங்களாகியும் அந்த நாங்கள் கொடுத்த கோரிக்கையை தற்போது கேட்கின்றார்கள், தாங்கள் தொலைத்து விட்டோம், திரும்ப தாருங்கள் என்று. இப்படியான ஒரு இலங்கை அரசாங்கத்திடம் இலங்கை ஆட்சி புரிகின்ற அந்த கொடூர ஆட்சியின் மத்தியிலே எங்களை நித்தமும் வதைத்து பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்க செய்கின்ற இந்த இலங்கை அரசோட நாங்கள் பேச தயாராக இல்லை. இலங்கை ஜனாதிபதியை சந்திக்க தயாராகவில்லை. நாங்கள் சர்வதேசத்தினூடான ஒரு பொறிமுறையைத்தான் எதிர்பார்த்து எங்களுடைய இந்த நகர்வை மேற்கொண்டிருக்கிறோம்.